இந்த பல பலமான குண பலகீனமான குணங்கள்ல நமக்கு இருக்கக்கூடிய சில பலங்கள் இருக்கு, அதுல சில நலவுகள் இருக்கு. அந்த நலவுகளை நம்ம புரிஞ்சு கொண்டோம் என்று சொன்னால் சில நேரங்கள் இந்த இடத்துல நான் சொல்வது பண்புகளை அல்ல, அதாவது எம்மோடு இருக்கக்கூடிய அஹ்லாக்குகள் சார்ந்த அந்த பண்புகளை சொல்லலை. ஏற்கனவே நான் ஒரு முன்னுரையில சொன்னேன், மனிதனை இயல்பு அல்லாஹ் தாலா படைச்சிருக்கக்கூடிய மனித இயல்புகள் என்று சில விஷயங்கள் இருக்கு. சில மனிதர்களுக்கு அல்லாஹ் தாலா சில குணங்களை கொடுத்திருப்பான். அது நல்ல குணங்கள் கெட்ட குணங்கள் எல்லாம் தான். சிலருக்கு கூடுதலாகி சிலருக்கு என்ன செய்யும், அது குறைவாயிருக்கும். இது ரெண்டும் சம்பந்தப்பட்டதான். இது என்ன அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தாலா சிலருக்கு அதை கொடுத்திருப்பான், அதுல பல ஹைர்கள் என்ன செய்யும் அதுல இருக்கும். சிலருக்கு கொடுத்திருப்பான், அதுல பல ஷர்றுகள் என்ன செய்யும் அதுல இருக்கும். உதாரணமாக மனிதனுடைய வாழ்க்கையில நம்ம காணக்கூடிய சில இடங்கள்ல அதிகமாக மனிதனுக்கு அல்லாஹு தாலா இந்த மறக்கக்கூடிய ஒரு அம்சத்தை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். வமா கான ரப்புக நசியா, உமது இறைவன் மறப்பவன் அல்ல, உமது இறைவன் மறப்பவன் அல்ல. அப்படின்னா அல்லாஹு தாலா காமில், அல்லாஹு தாலா பூரணமானவன். பூரணமானவனுக்கு மறதி இருக்கக்கூடாது, பூரணமானவனுக்கு மறதி இருக்கக்கூடாது. அப்ப மறதி என்பது ஒரு பூரணத்துவம், மறதி என்பது ஒரு பூரணத்துவத்துக்கு எதிரான ஒரு குணம். நிசியான் மறந்து விடுதல் என்பது பூரணத்துக்கு எதிரான ஒரு குணம். அப்ப பூரணத்துவத்துக்கு எதிரான குணம் என்றா மனிதன் குறையுடையவன். வஹுலிகல் இன்சானு பைஃபா, மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான். அப்படி என்றா அந்த மறதி என்ற பலகீனத்தோடு மனிதன் என்ன செய்கிறான், படைக்கப்பட்டிருக்கிறான். எதெல்லாம் பலகீனமோ அந்த பலகீனங்களோடு மனிதன் என்ன செய்திருக்கிறான், படைக்கப்பட்டிருக்கிறான் அர்த்தம். அல்லாஹ் தாலா பொறுத்த வரைக்கும் மறக்க மாட்டான். விளங்கிட்டா? அல்லாஹ் தாலா பொறுத்த வரைக்கும் மறக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய சிபத்துக்கள் உண்டு. இப்போ மறதி என்பது மனிதனுக்கு பலகீனம் என்பது நமக்கு தெரியுது. மறதி என்பது மனிதன் வந்து அதை இல்லாமல் ஆக்குவதற்காக கல்வியில முயற்சிக்கிறான், எத்தனையோ வியாபாரங்கள்ல முயற்சி எடுக்கிறான், மற்ற மற்ற விஷயங்கள்ல முயற்சி எடுக்கிறான். ஆனால் அவனை மீறி அவன்கிட்ட என்ன செய்யுது, மறதி இருக்கிறது. இந்த மறதி மிகப்பெரிய ஒரு ரஹ்மத் பல இடங்கள்ல. இந்த மறதி மிகப்பெரிய ஒரு ரஹ்மத் பல இடங்கள்ல. வெறும் மறதி என்ற சிபத்து எங்கள்கிட்ட இருந்து இல்லாம போய் ஞாபகம் என்ற சிபத்தை அல்லாஹ் பூரணமா தந்துட்டான் வைங்களே, இந்த உலகத்துல நாங்க அதாபுல இருப்போம், இந்த உலகத்துல வேதனைகள்ல இருப்போம். அப்ப சில குறைகள் வந்து எங்களுக்கு நிறைவு, சில குறைகள் வந்து எங்களுக்கு மிகவும் நிறைவு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை லகத் ஹலக்கனல் இன்சான ஃபீ கபத், மனிதனை சிரமத்திலே அல்லாஹ் படைத்திருக்கிறான். சில சிரமங்கள் உலகத்திலேயே மிகவும் கொடூரமானவைகள் எது? ஞாபகங்கள். ஞாபகங்கள் மனிதனுக்கு என்ன மிகவும் கொடூரமானவை. அதிலையும் குறிப்பாக எந்த ஞாபகங்கள் தெரியுமா? இழந்த ஞாபகங்கள் அல்ல, நல்ல ஞாபகங்கள். நல்ல ஞாபகங்கள் இழந்தவர்களை பற்றியும் இழந்ததை பற்றியும் எங்களோட உள்ளத்துல தங்குமாக இருந்தால் வேதனை இரட்டிப்பாக இருக்கும்.
நம்ம இழந்தது இழந்தவர்களும் இழந்தவைகளும் அல்லாஹ்வுடைய கதிர்ல நடந்தது. ரப்புல் ஆலமீன் எங்களை விட இரக்கமானவன். நாங்க இழந்தவைகளும் இழந்தவர்களும் எமக்கு தெரிவதற்கு முன்னால் தெரிந்தவன் யாரு? ரப்புல் ஆலமீன். அப்ப அவர்களுடைய அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல தான் இருக்கிறான், அல்லாஹ்வுடைய கவனத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. இன்னும் அவர்கள் அல்லாஹ்வுடைய கவனத்தில் இருக்கிறாங்கன்னு எங்களை சுற்றி இறந்தவர்களை இழந்தவர்களை வந்த சோதனைகளை வச்சு நம்ம அழகா ஒரு மூமின் நினைக்கலாம். ஆனா எங்களுக்கு கொடூரமா எது இருக்கும் அப்படின்னா அந்த இழந்தவைகளுடைய நல்ல ஞாபகங்கள். அந்த நல்ல ஞாபகங்கள் என்ன செய்யும்? மனதுல தங்குமாக இருந்தா எவ்வளவு பெரிய ஞாபகமாக இருந்தாலும் மனிதன் அதை வலிக்க செஞ்சு கொண்டே இருக்கும். மனிதனை அது வலிக்க செஞ்சு கொண்டே இருக்கும். எனவே மறதி என்பது ஒரு மனிதனுடைய பலகீனமாக இருந்தாலும் மனித வாழ்க்கையில மறதி என்பதுல சில ரஹ்மத் அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறார், வைத்திருக்கிறார். நம்ம வேண்டுமென்றே நம்ம ஞாபகம் வைக்க வேண்டிய இட முக்கியமான இடங்கள் இருக்கு. அந்த இடங்கள்ல எல்லாம் நம்ம ஞாபகம் இல்லாம போகக்கூடிய சில இடங்களை இஸ்லாம் பாராட்டி கூட இருக்கு. மூன்று நாட்களுக்கு மேல துக்கங்களை என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் அனுஷ்டிக்க வேண்டாம். அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த நேரத்தில் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகள் மூன்று நாளோடு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா வாசம் பூசிக்கணும். உடனே என்ன செஞ்சாங்க, வாசம் பூசிக்கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு நாட்களுக்கு மேல என்ன, அதாவது அந்த ஞாபகங்களை வைக்க, அதாவது அவர் துக்கம் ஞாபகம் இருக்கு, துக்கம் அனுஷ்டிக்க கூடாதுன்னு சொன்னாங்க என்று வாசம் பூசினாங்க. வாசம் பூச கடமையெல்லாம் இல்ல, மனிதன் துன்பம் துன்பம் தான். ஆனால் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சிறப்பான, அவருக்கு இவருடைய கவலை பிரயோசனம் அளிக்க போறது இல்லை, வேதனை பிரயோசனம் அளிக்க போறது இல்லை. எது பிரயோசனம் அளிக்கும்? மார்க் அடிப்படையில் பிள்ளைகள் வாழ்றது பிரயோசனம் அளிக்கும். பாப்பாவை பத்தி பிள்ளைய பத்தி எல்லாம் கவலைப்படுற நிறைய பேர் அவர்கள் விரும்புற மாதிரி வாழ ரெடி இல்லை, அவர்கள் விரும்புற மாதிரி வாழ ரெடி இல்லை. கவலையை மனசோட மட்டும் தான் என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. இந்த வாப்பா எனக்கு எப்படி எல்லாம் சொல்லி தந்தார் தெரியுமா, நான் வாழ ரெடி இல்லை. அது மாதிரி அவர் ஆசைப்பட்ட மாதிரி, அவர் விரும்புற மாதிரி, அவருக்கு நன்மை போய் சேர்ற மாதிரி வாழ ரெடி இல்லை. எனவே ஞாபகங்கள் என்பது சில இடங்கள்ல எங்களுக்கு பலகீனங்களாக என்ன செய்கிறது, மாறுகிறது. இப்ப இந்த இடத்தை நினைச்சு பாத்தீங்கன்னு சொன்னா உடனே மறக்க சொல்லுது. அதே கணவனாக இருந்தால் நாலு மாசம் பத்து நாள், அதுக்கு பிறகு என்ன மறந்துட சொல்லுது. மறந்துடுன்னா அவருடைய அவரை வந்து முழுசாக மறந்து எடுத்துடுறது என்பதல்ல, அந்த ஞாபகங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பது என்ற இடத்துல கொண்டு வரல. அவங்களோட ரிலேஷன் இல்லாம போறது என்பதும் அல்ல. எங்களுடைய துவாவே என்ன, அதாவது ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் அப்படின்னா சொர்க்கத்தை தான் நம்ம என்ன செய்றோம், அங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, சொர்க்க வாழ்க்கையை தான் நம்ம என்ன செய்றோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா உலகத்துல நீங்க இந்த விஷயத்தை மறந்தால் தான் உங்களுக்கு நிம்மதியா என்ன செய்யலாம், வாழலாம். எனவே மறதி இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அருளாக அமைகிறது. அதே போல மரணம், மரணத்தை பற்றிய உரைகளை கேட்கிறோம், சில மரணங்களை பார்க்கிறோம், மரண நடவடிக்கைகளை எடுக்கிறோம். அப்படி எடுக்கிற அந்த நேரத்தில் எங்களோட உள்ளத்துடைய அந்த புரிதல் வந்து அதிகமாகிக் கொண்டே போகும். உள்ளத்துடைய புரிதல் அதிகமாகிக் கொண்டே போகும். உள்ளத்துடைய புரிதல் அதிகமாகிக் கொண்டே போக போக என்ன செய்யும்டா, வாழ்க்கையை பற்றிய அந்த அச்சம் கூடிக்கொண்டே போகும். வாழ்க்கையை பற்றிய அச்சம் கூட கூட வாழக்கூடிய தன்மை என்ன செய்யும், குறைஞ்சு கொண்டே போகும்.
திடீர்னு என்ன செஞ்சிடறோம், உலக வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டுறோம், அந்த ஞாபகம் மறுபடியும் என்ன செஞ்சிருது, குறைஞ்சிருது. இதை சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட முறைப்படுறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களோட இருக்கிற நேரத்தில் எங்களோட ஈமான் வந்து என்ன, அதாவது ஒரு உச்சகட்டத்துக்கு போய்கிட்டு இருக்குது, இங்க இருந்து போன உடனே அது குறைஞ்சிருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னோடு இருப்பதை போல நீங்க எல்லா இடத்துலயும் இருந்தீங்கன்னா லசாஃபஹத் குமுல் மலாயிகா, உங்களோட மலக்குமார்கள் முசாஃபஹா செய்திருப்பார்கள், மலக்குமார்கள் முசாஃபஹா செய்திருப்பார்கள். அப்படித்தான் சாஅத்தன் வசாஅ, மாறி மாறி அதை என்ன செய்யும், வரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த தன்மை மறதி என்ற தன்மையால தான் நமக்கு என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. சில மறதிகள் எங்களுக்கு ரஹ்மத்தாக என்ன செய்கின்றன, அமைகின்றன. அதுல மட்டுமல்ல, மறதியை மனிதன் பயப்படுவதால் தான் கல்வியே பாதுகாக்கப்பட்டது. மறதியை மனிதன் பயப்படுவதால் தான் கல்வி பாதுகாக்கப்பட்டது. மறதியில மனிதனுக்கு பயமே இல்லைன்னு வைங்களேன், எந்த கல்வி எங்கள்கிட்ட வந்து சேர்ந்திருக்காது எழுத்து வடிவில். முதலாவது வந்து என்ன, அதாவது கையிதுல் இல்ம பில் கிதாபா, ஹதீப் அல் பக்தாதி அவர்கள் தனது எனது அதாவது அவர் ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இருக்க வேண்டிய ஒழுக்கம் என்ன அந்த புத்தகத்தில் இவைகள்லாம் கொண்டு வருவார். அறிவை நீங்க எழுத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். என்ன காரணம் என்றால் மனிதன் பயப்படுற, மறந்துருவனோ மறந்துருவனோ என்று பயப்படுகின்ற ஒரு காரணமாகத்தான் கல்வி என்னது எழுத்து வடிவில எல்லாருக்கும் கடத்தப்பட்டு கொண்டு என்ன செய்கின்றன, வருகின்றன என்பதை பார்க்கிறோம். அந்த சிறப்பு அல்லாஹ் குர்ஆனுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறான். எது மறக்கப்படாத ஒரு இல்ம் அப்படி என்று சொல்ற சிறப்பை குர்ஆனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அந்த குர்ஆனை பாதுகாப்பதற்கான ஹதீஸ்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், கொடுத்திருக்கிறான். மற்ற எதுக்குமே என்ன அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு உத்தரவாதம் எங்களுக்கு தரப்படவில்லை. குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் தரப்பட்ட அந்த உத்தரவாதம் வேற எதுக்கு எங்களுக்கு என்ன செய்யல, தரப்படல. காரணம், மறதியை பயந்ததுனால மனிதர் எழுதி வைக்க நினைக்கிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சில நேரங்கள்ல சில சொல்லுவாங்க, அதாவது இம்லா உல் ஹாஜா மின் அதா இல் ஹாஜா, தேவையை கடந்து செல்ல வைத்தல் அந்த தேவையை நிறைவேற்றுவதில் அடங்கும். அப்படின்னா சில தேவைகளை நம்ம மறந்துடுவோம், சில தேவைகள் வரும், அந்த சில தேவைகள் அன்றைக்குத்தான் செய்யணும்னு நினைச்சிருப்போம், மறந்துடுவோம். ரெண்டு நாளாயிரம் மூணு நாளாயிரம் அப்படியே போய் அப்படி ஒரு தேவை இருந்ததாவே நமக்கு என்ன செய்யாது, வராது. மறதியால பணம் மிச்சமாகிரும், செலவு மிச்சமாகிரும், சில விஷயங்கள் சேமிப்பாகிரும். எதன் காரணம் அது சேமிப்பாகுது? இதன் காரணம் அதான் மறதி. அன்புள்ள சகோதரர்களே, எனவே நீங்க சில இடங்கள்ல சில பிரச்சனைகள்ல நம்ம சொல்லுவோம், அல்லாஹ் அருளா தந்திருப்பான், நான் உசுரே போனாலும் மறக்க மாட்டேன். எப்படி உசுரே போனாலும் மறக்காம இருக்கிறது? ஆனா வேணுமென்று சொல்றது அது. நான் என் உயிரே போனாலும் இந்த விஷயத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், மறக்க மாட்டேன். மறக்க போற விஷயம் நீ மறந்துதான் ஆகணும் என்ற ஒரு விஷயம், நீயே நினைச்சாலும் மறந்து போகும், அது அதுல சந்தேகமே கிடையாது. மனிதனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு ஒரு விஷயத்துல நான் மறக்க மாட்டேன்னு சொல்றான்னா அவன் மறந்துட்டான், புடிவாதத்தால நிக்கிறான். அதுல நான் வந்து இதை விட்டுறக்கூடாது என்று வேற செக்ஷனாலதான் அதை புடிச்சிட்டிக்கிறானே தவிர ஞாபகத்தால எல்லாம் பிரிச்சுட்டிக்கல. ஒரு வருஷம் உள்ள நமக்கு உயிருக்கு மேல உயிராக எதிர்க்கும் நம்ம தந்தை தாயுடைய மரணம், நம்முடைய பிள்ளைகளுடைய மரணம், நம்ம சகோதரருடைய மரணம், நம்முடைய மனைவி கணவனுடைய மரணம். இந்த மரணத்தையே அவனால ஒரு வருஷத்துக்கு மேல ஃபர்ஸ்ட் வருஷம் மாதிரி அலையலாம் இருக்குது.
ஒரு வருஷத்துக்கு மேல, ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு மேல அலையலாம இருக்குது. அவனே என்ன யோசிச்சு பார்க்கிறான்டா, ஒருவேளை நான் மறந்துட்டேனோ, நான் பாசம் இல்லையோ என்று நினைக்கிற அளவுக்கு அவனுடைய உள்ளம் போயிருது. இதையே மறக்கிற நீ எப்படி ஒரு பகமே மனசுல வச்சுட்டே இருப்ப? வச்சுட்டே வைக்க முடியாது, வேற சைடால வச்சுட்டு இருப்பான். குலம், கோத்திரம், குடும்பம், கௌரவம், கண்ணியம் தூண்டுறதுக்கு நாலு சைத்தான். இவைகளால அதை வச்சுக்கிட்டு இருப்பானே தவிர மறக்காம அதே ஞாபகத்துல, அதே பவர்ல, அதே ஈர்ப்புல அவன் என்ன செய்யல, வைத்துக் கொண்டிருக்கவில்லை. அவன் அது தானாக வருவதை போல அதை விட்டுட்டான்னு சொன்னா அது மறந்து போய்விடும். எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மறந்தாரோ, எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்தாரோ, அது போல தானாக என்ன செஞ்சிடும், போய்விடும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சில மறதிகள் நம்ம என்ன நினைக்கணும்டா, அல்லாஹ் தாலா அருளாக தந்தவைகள், அல்லாஹ் தாலா எமக்கு பலமாக தந்தவைகள். மறதி என்பது அதனாலதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்திருக்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.